ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண ஸ்டோரியோட பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 3 வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. அதை தொடர்ந்து இந்த பார்ட் 4 வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். அதாவது நம்மளை தெரிஞ்சவங்க, அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லக்கூடாது, நம்மளை தெரிஞ்சவங்க வந்து நம்மளோட வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஷேர் பண்ணுறவங்க வந்து ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணுறீங்க, அதை மட்டும் நான் சொல்லிவிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாமல் வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒருத்தங்களுக்கு மட்டும் பண்ணாதீங்க. ஓகேவா? வாங்க கல்யாண ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நேற்று பார்ட் 3ல வந்து எதில் விட்டோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு, எங்கள் கல்யாணம் வந்து அவ்வளோ ப்ராப்ளத்துக்கு அப்புறம் அவ்வளோ ஜால்ராங்கோட எதிர்ப்போட எப்படி நடந்துச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இந்த கல்யாண ஸ்டோரி அப்லோட் பண்ணதுலேருந்து 3 வீடியோ தாங்க நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஒரே ஃபோன் கால், 2 ஃபோன் கால், முக்கியமான ஃபோன் கால் வந்துச்சு. அதை பற்றி நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கல்யாண ஸ்டோரிக்கு இவ்வளோ எஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியமாக தெரியாது. இருந்தாலும் அந்த 2 ஃபோன் கால் யார் பண்ணால் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோட நான் லாஸ்ட்டு வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணிடுவேன். சரி, ஓகே. அந்த கல்யாணம் வந்து அந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. எங்கே எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு, எப்போ முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு கல்யாண டேட் பார்த்தீங்கன்னா 8/9/2011 தான் எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுது. எங்கே முடிஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊர்லேயே ஒரு கிருஷ்ணா டெம்பிள், அங்கே தான் எல்லாருக்குமே மோஸ்ட்லி கல்யாணம் முடியும். அதே மாதிரி அங்கே தான் கல்யாணம் முடிஞ்சுது. அப்புறம் அங்கே வந்து யாரெல்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாமா? நிறைய பேர் வந்திருந்தாங்களா இல்லை சிம்பிளாக முடிஞ்சுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சிம்பிளாக கல்யாணம் முடிஞ்சது. ஓகே, அவங்களோட பேரண்ட்ஸுக்குமே கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை ஆகிப்போச்சு, பிரச்சனை பண்ணிட்டாங்க. நிறைய பேர் பேச்சை கேட்டு அவங்களே வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்களாம் கொஞ்சம் பரவாயில்ல, அவங்கள கூட கொஞ்சம் ஏற்றுக்கலாம். ஆனால் கூட இருந்த ஒரு 4-5 ஃபேமிலி, ஜால்ரா ஃபேமிலி இருந்துச்சுல, அந்த ஜால்ராங்க போட்ட போடு தான் இந்த கல்யாணத்தோட எஃபெக்டாகவே மாறி போச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமே தான் தெரிஞ்சுது எனக்கு. சரி, நம்ம லைனாக சொல்லிட்டு வந்துடலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பிரச்சனை இல்லைங்க, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் அதை நீங்களே உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஷேர் பண்ணி பேசி கிளியர் பண்ணிக்கிட்டால் அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சுற்றி இருக்க 4 ஃபேமிலி சொன்னல, அந்த மாதிரி ஜால்ராங்க பேச்சை கேட்டோம் அப்படின்னா சின்னதாக முடியக்கூடிய விஷயம் கூட பெரிய பெரிய விஷயமா முடிஞ்சு போகும். அதுதான் நடந்துச்சு எங்கள் விஷயத்தில். இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர்லேயே லவ் மேரேஜ் பண்ண கப்புள்ஸ் இருக்கும்ல, அதில் எங்களோட ஸ்டோரி மாதிரி யாருக்குமே நடந்தது கிடையாது. ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வந்து எங்களோடது தான். ஏன்னா அது ரொம்ப பிரச்சனையாகவும் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்ச பசங்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த அளவு பிரச்சனை இல்லை. அந்த எங்கள் ஸ்டோரியில் வந்து நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். என்ன கற்றுக்கிட்டாங்கன்னா, சுற்றி இருக்க சில்லறைங்க ஜால்றாங்க பேச்செல்லாம் கேட்கக்கூடாது, கேட்டால் அவங்க குடும்பத்தில் வந்து பிரச்சனை நடந்த மாதிரி நம்ம குடும்பத்தையும் கெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மாறிக்கிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து எங்கள் ஃபேமிலியிலேருந்து அவங்க ரோல் மாடலை எடுத்துட்டு இப்போ நான் நிறைய பேர் ஃபேமிலியை பார்க்குறேன்ல, இப்போ ஒரு 10 வருஷம் நம்ம கடந்து வந்தாச்சு. இப்போ பார்க்கும்போது தெரியுது அவங்க எந்த ஒரு ஜால்றாங்க பேச்சையும் எடுக்கிறதே கிடையாது. அவங்க வீட்டில் லவ் பண்ணுறாங்களா, அவங்களுக்குள்ள பிரச்சனை அவங்களே பேசி தீர்த்துக்கிறாங்க, அவங்களே கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்லா கொஞ்சம் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டாங்க எங்கள் ஃபேமிலியை, அப்படி தான் சொல்லணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், புதுசாக அந்த ஷேர் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நாங்கள் உண்மையாகவே லவ் மேரேஜ் தான். 4 வருஷம் நாங்கள் லவ் பண்ணேன். நான் லவ் பண்ண என்னோடய ஹஸ்பண்டை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? நான் லவ் பண்ண அந்த பையனை தான் என்னோடய ஹஸ்பண்ட். ஓகேவா? அப்புறம் நாங்கள் 5வது வருஷம் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். 5வது வருஷம் கல்யாணம் பண்ணோம். இப்போ கல்யாணம் முடிஞ்சு 13 வருஷத்தை நாங்கள் ஆனிவர்சரி இப்போ தான் போன மாதம் செலிப்ரேட் பண்ணோம். ஓகேவா? அதையும் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. பக்காவான லவ் மேரேஜ். இதில் எனக்கு எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் கிடையாது. அதை நான் தெளிவாக கிளியர் பண்ணிக்கிறேன். அடுத்து கல்யாணம் வந்து பிரச்சனைகள்லாம் கடந்து வந்தாச்சு. வந்து அந்த கல்யாணம் வந்து கிருஷ்ணர் கோயிலில் நடக்க போகுது. சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக நடந்துச்சு. அப்போ எனக்கு ஒரே ஒரு ஃபீலிங், அவங்களுக்கு ஒரே ஒரு ஃபீலிங். பார்த்திங்கன்னா என்னென்னா, அவங்களோட நினப்பில் என்ன, நம்ம ஒரே ஒரு பையன் நல்லா கல்யாணம் முடியணும், ஓகே நம்ம நல்லா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அது வந்து அங்கே அந்த ஜால்ராங்கனால உடைக்கப்பட்டுச்சு. அந்த ஜால்ராங்க பேச்சை கேட்டு இவங்க வீட்லேயும் செயல்பட்டதுனால அது ரொம்பவே இதுவாக ரொம்ப ரொம்ப மோசமான சுச்சுவேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேறு கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு நிலைமைக்கு ஆகிப்போச்சு. அதாவது கடவுள் வந்து யார் தலையில் என்ன, யாருக்கு யார் ஜோடின்னு அப்போவே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாருன்னு சொன்ன மாதிரி நம்மளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. யார் தான் தடுத்து நிறுத்தியும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அடுத்து ஒரு விஷயம் என்ன ஆகிப்போச்சுன்னா, இப்படி தான் நம்ம என்ன தான் நினச்சாலும் இப்படி தான் நம்ம கல்யாணம் முடியும்னு இருக்குது, அதனால் இப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இன்னொரு விஷயம், நான் லவ் ஸ்டோரி சொல்லும்போது என்னோட தரப்புல இருந்து மட்டும்தான் நான் சொன்னேன். எனக்கு வந்து இப்படி தோணுச்சு, எனக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. நான் ஆப்போசிட் பர்சன் உட்காந்துட்டு அவங்க இப்படி யோசிச்சிருப்பாங்க, இவங்க இப்படி யோசிச்சிருப்பாங்க, இவங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு நான் யோசிக்கலை. ஏன்னா இது என்னோட பட்டாளத்தான் மனைவி சேனல். நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், நான் என்ன நினைக்கிறேன், என்னோட கல்யாணத்தை நான் எவ்வளோ பெருமையாக சொல்கிறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு முக்கியம். ஓகேவா? அதனால வந்து நான் கவலைப்பட போகிறதும் கிடையாது. என்னோட ஃபஸ்ட்டு வீடியோவை செக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னாலே நம்மளோட சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது லவ் ஸ்டோரியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வீடியோவே அதுதான். எனக்கு பெருமையாக இருக்குது. நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். நானே எப்படி சொல்கிறது, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி பக்காவாக நம்மளுக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு வச்சுருந்தா கூட நான் இவ்வளோ ஹாப்பியாக இருக்க மாட்டேன். அது அடுத்தடுத்து போக போக வரக்கூடிய வீடியோஸில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ அந்த கல்யாணம் ரொம்ப சிம்பிளாக முடிச்சுது. எங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான் கவலையாக இருந்துச்சு. எனக்கு ஒரு கவலை, எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை, அவருக்கு 2 விஷயம் வந்து கவலையாக இருந்துச்சு. அது என்னென்னு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு என்ன கவலைன்னு பார்த்தீங்கன்னா, ச்சே எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு வரலையே, எங்கள் அண்ணன் வந்திருக்கணும், அவனுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ, அவன் வந்து என்கிட்ட ஒரு 5 or 6 years வந்து என்கிட்ட பேசலை. இந்த பிரச்சனையினால, இந்த லவ் மேரேஜ் அப்படின்ற ஒரே காரணத்தினால அவன் என்ன வந்து ஒரு 6 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக பேசவே கிடையாது. ஓகேவா? அந்த டைமில் எங்கள் அண்ணன் வரலன்னு சொல்லி எனக்கு ரொம்பவே ஃபீலிங்காக இருந்துச்சு. ஓகேவா? அடுத்து அவங்களுக்கு என்ன ஃபீலிங்காக இருந்துச்சுன்னா, 2 விஷயம் ஃபீலாக இருந்துச்சு. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வரல கல்யாணத்துக்கு. அவங்க அம்மா கொஞ்சம் தான் சொன்னல, மற்றவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு கொஞ்சம் ரொம்பவே, கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்து பிரச்சனையாகி அவங்க வந்து கோவத்தில் கல்யாணத்துக்கு வரல. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. இது வரைக்கும் அவங்க அம்மாவுக்கு அவங்க அப்பாவுக்கு யாருக்குமே தெரியாது அந்த அளவுக்கு அவங்க அம்மாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணாங்க. எங்கள் அம்மா வரலையே, சே என்னதான் இருந்தாலுமே வந்து என் மேலேயே தப்பாக இருந்தாலுமே அவங்களுக்கு பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணாலுமே எங்கள் அம்மா வந்திருக்கணும், என்னையே பார்த்துருக்கணும், எங்கள் அம்மா என்னையே பார்க்கலையேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன கவலைன்னா, கல்யாணத்தில் ஃபோட்டோ எடுக்கலை. என்னடா இது, எல்லாரோட கல்யாணத்துலேயும் ஃபோட்டோ எடுப்பாங்க, அட்லீஸ்ட் சிம்பிளாக முடிஞ்சாலுமே ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கலாம் நம்மளோட மெமரிக்கு. லைஃப்லேயே ஒரு டைம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், அதுவும் நமக்கு பிடிச்ச பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணுறோம், ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல, அதுவும் நம்ம ஒரே ஒரு பையன் அப்படின்னு சொல்லி ஒரே ஃபீலிங்கு. அதுக்கப்புறம் வந்து சிம்பிளாக கல்யாணம் முடிஞ்சது. இவ்வளோ தான், ரொம்ப ரிலேஷன்லாம் கிடையாது. நான் ஃபோட்டோ வந்து இருக்குது, ஒரு ரொம்பலாம் ஃபோட்டோ எடுக்கல, ஒரு 10 ஃபோட்டோ மட்டும் எடுத்திருந்தோம். அது ஊரில் இருக்குது. நான் அந்த ஃபோட்டோஸை நான் காட்டுறேன், நாங்கள் எப்படி இருந்தோம், ஃபோட்டோக்கு எந்த மாதிரிலாம் போஸ் கொடுத்தோம், அந்த போஸெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குதா. அப்புறம் இவர்கிட்ட சொன்னேன், நான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபோட்டோலாம் எடுக்கலன்னு கவலைப்படாதீங்க, ஃபோட்டோலாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ஒரே சந்தோஷம். நான் சொன்ன ஆன்சரை பார்த்துட்டு இவருக்கு ஏன்டா ஃபோட்டோ எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி கவலையாகி போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னு நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க, உங்களோட கல்யாண மெமரிக்காகலாம் இந்த ஃபோட்டோ எடுக்கலை. எங்கே ஒருவேளை நீங்கள் டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்கீங்க, ஒரு டைம் பார்த்தா நான் கட்டிக்கிறேன்னு சொல்கிறீங்க, ஒரு டைம் பார்த்தா முடியாதுன்னு சொல்கிறீங்க, அப்படி இப்படி மாற்றி மாற்றி சொல்கிறீங்க, உங்கள் மேலே நம்பிக்கை கிடையாது, கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் கூட இல்லைன்னு சொல்லி பொய் சொன்னான்னு சொல்லிடுவீங்கன்னு சொல்லி தான் உங்களுக்காக தான் ஃபோட்டோ எடுத்திருக்கு முக்கியமாக அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து ரொம்ப கோவப்பட்டார். அப்போ அந்த அன்னைக்கு அப்படியா நான் இது பண்ணுவேன் அப்படி இப்படின்ட்டு. அப்போ வந்து இந்த அளவுக்கு இப்போ இருக்கிற அளவுக்கு வந்து அப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சம் கோவம் தான் அதிகம் படுவார். இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா நீட்டாக இருக்குது, எங்கள் ஃபேமிலி சூப்பராக போயிட்டுருக்குது. அதையும் நான் வீடியோ அப்லோட் பண்ண தான் போகிறேன். அடுத்து வந்து அந்த மாதிரி ஒரு 10 ஃபோட்டோ எடுத்தோம். இவ்வளோதாங்க சிம்பிளாக கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதாவது அவ்வளோ பிரச்சனையை தாண்டி 40 நாள் லீவுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னல, அந்த 40 நாள் லீவில் 36வது நாள் தான் கல்யாணம் முடிஞ்சுது. அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனது வந்து ஒரு 2-3 நாள்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வந்த உடனே ஒரு மாதம் கழிச்சு தான் அந்த கல்யாணமே முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வாரம் மட்டும் ஊரில் இருந்தார். ஓகேவா? ஒரு வாரம் ஊரில் இருந்தார். அதுக்கு அந்த ஒரு வாரத்துலேயுமே வந்து நான் வந்து காலேஜ் போகணுன்னு சொன்னேன். சரி ஓகே, அவங்க வீட்டிலலாம் போகக்கூடாது, இது எதுக்கு படித்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நான் வந்து ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணணும், செகண்ட் ஒன்று 2 இயர் படித்தா ஒரு டிகிரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அப்போவும் எனக்காக ஸ்டாண்ட் பண்ணி அவர் வந்து என்னை படிக்க வச்சார், என்னை அனுப்புனார். ஓகேவா? காலேஜுக்கு அந்த 6 நாள்லே.
அது ஒரு ரொம்ப பெரிய கதை. நான் திடீர்னு 2 நாள் லீவ் போட்டேன் அந்த காலேஜுக்கு. அதுக்கு முன்னாடி பிரச்சனை நடந்ததுக்கப்புறமும் நான் ஒரு வாரம் வந்து காலேஜ் போயிட்டு தான் இருந்தேன். அப்புறம் நான் திடீர்னு லீவ் போட்டு 2 நாள் லீவ் போட்டு 3வது நாள் நான் காலேஜ் போகும்போது கல்யாணம் முடிச்சு போகிறேன். காலேஜில் இருக்க மேமே ஷாக் ஆகிட்டாங்க எல்லாரும். என்னம்மா நீ 2 நாள் சிக் லீவ் போட்ட மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களாம் ரொம்ப ஷாக் ஆகி போனாங்க. அந்த மாதிரி முடிஞ்ச ஒரு கல்யாணம் தான். எனக்கு இந்த கல்யாணத்தில் சொல்கிறதுனால வந்து இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி நம்ம கல்யாணம் முடிக்கிறோம், எவ்வளோ கிராண்டாக முடிக்கிறோம், பேரண்ட்ஸ் பார்த்து வச்சு முடிக்கிறாங்களா இல்லை நம்மளே பார்த்துக்கிறோமா அப்படிங்கிறதுல விஷயமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னோட மைண்ட் படி நம்ம அதுக்கு அடுத்து வரக்கூடிய லைஃப்பை எப்படி வாழ்கிறோம், எவ்வளோ அழகாக கொண்டு போகிறோம், நம்ம எவ்வளோ அழகான குடும்பமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறது என்னோட சொந்த கருத்து. ஓகேவா? பார்க்குறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. பாஸ்ட் is past அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் வந்து எனக்கு தப்பாகவே தோணலை. அப்புறம் அந்த 2 ஃபோன் கால் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதை ஷேர் பண்ணுவோமா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபோன் கால் வந்து ஒரு அக்கா கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரம்யா. பிஎட் என் கூட படித்தாங்க அந்த அக்கா. 2 வருஷம் பிஎட், 6 எம்எட், 2 4 வருஷமே அந்த அக்கா கூட நான் வந்து நல்ல பழக்கம். ரொம்ப ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு. அவங்க அம்மா எல்லாருமே நல்லா பேசுவோம். நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆறுதல் சொல்ல யாரும் இல்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா அதை பார்த்துட்டு அந்த அக்கா டென்ஷன் ஆகி போய் கால் பண்ணுறாங்க. ரொம்ப கிட்டத்தட்ட நாங்கள் ரொம்ப பேசலாம் மாட்டோம். எப்போவாவது ஒரு டைம், வருஷத்துக்கு ஒரு டைம் 2 டைம் அவ்வளோதான். ஒரு கான்டாக்ட் லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். தவிர்த்து அந்த அக்கா ஃபோன் பண்ணி பேசினா தான் ஃப்ரெண்டா, நான்லாம் இல்லையா, நீ எப்படி சொல்ல போச்சு, எனக்கும் நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க. அந்த ஒரு பொண்ணு என்ன சொன்னான்னு சொல்லியிருந்தல்ல, எனக்கும் ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னு நீ சொல்லியிருக்க வேண்டாமா, எப்படி நீ என்னையெல்லாம் மறந்த, அம்மா உன்னை நல்லா திட்டினாங்க அப்படின்னு சொல்லி அம்மா கோவப்பட்டு இன்னைக்கு என்ன ஃபோன் பண்ண சொன்னாங்க, நான் உனக்கு நேற்றே இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி உரிமையாக வந்து சண்டை போட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அந்த அக்கா ஃபோன் பண்ண உடனே அவ்வளோ சந்தோஷம். அக்கா சாரிக்கா, நான் உங்களெல்லாம் மீன் பண்ணவே இல்லை, அந்த பொண்ணு என்ன சொன்னான்னு சொல்லி நான் சொன்னேன், நம்மளும் ரொம்ப பேசுறது கிடையாதுல்ல அக்கா அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, நான் பேசாம மட்டும்தான் இருக்கேன், ஆனால் எப்போவுமே அவங்களோட தாட் என்னன்னா, அவங்க வந்து ஒரு பொண்ணு தான். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட தங்கச்சியை நான் ஒன்று நினச்சிட்டு இருக்கிறேன், அப்புறம் அம்மா வந்து உமா இப்படி சொல்லிட்டாளேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொன்னோடனே, அக்கா சாரிக்கா நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இனிமேல் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த அக்கா கால் பண்ணது. அப்புறம் வந்து இன்னொரு கால் வந்துருந்துச்சு, அதுவுமே வீடியோ பார்த்து தான். இந்த கல்யாண வீடியோ அப்லோட் பண்ண உடனே நிறைய பேர் வந்து செம்மையாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. நார்மலாக நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஹாப்பியாக இருக்கிற வீடியோஸு, delhi சுற்றி பார்த்த வீடியோஸு, நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கெல்லாம் எந்த ரியாக்ஷன் ஆக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கல்யாண ஸ்டோரி, லவ் ஸ்டோரி அப்லோட் பண்ணும்போது மட்டும்தான் அந்த வீடியோவும் ரொம்ப இதாகுது, மக்களும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவ் ஆகுறாங்க. சுற்றி அதாவது என்னைய தெரிஞ்சவங்க, எனக்கு கூட அவங்க தெரியாது, பட் என்னைய தெரிஞ்சவங்களுக்கு வந்து அவ்வளோ ஆக்டிவ் ஆகி ஷேர் பண்ணுறது என்ன, அங்கே கமெண்ட் பாஸ் பண்ணுறது என்ன, ஹாப்பி ஆகுறது என்ன, சந்தோஷமாகறது என்ன, வேஸ்ட்டு, கம்ப்ளீட் வேஸ்ட்டு. லைக் பண்ணாமல் பார்க்குறதுனால அது வேஸ்ட்டாக போயிடும். லைக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் பண்ணுங்கள். செகண்ட் கால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவங்க பேர் வந்து கீதா. நான் போன யூனிட்டு மதுராவில் இருந்தோம். அவங்க வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டு. நான் எப்படியோ என்னோட டைப் எப்படியோ அவங்க ரெண்டு பேருமே நாங்கள் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக. அவங்களும் ரொம்ப நாள் வந்து கால் பண்ணல. இந்த ஸ்டோரி நான் அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு வாரம் கழித்து அவங்களுக்கு அந்த வீடியோ பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு கால் பண்ணி, உமா நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நான்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்களும் உரிமையாக கால் பண்ணாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. என்னடா நமக்கு இது வரைக்கும் ஒரு கால் வராதே, உண்மையாகவே சொல்கிறேங்க, எனக்கு உண்மையிலே ஒரு கால் கூட வராது. ஆனால் இப்படி கால் திரும்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ நாங்கள் வந்து பேச தான் மாட்டோம், ஆனால் நான் வந்து உனக்கு இருக்கிறோம், உனக்கு எதுனாலும் ஷேர் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ அந்த ரெண்டு கால் வந்துச்சுல, அவங்க ரெண்டு பேருமே இந்த கல்யாண ஸ்டோரியை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கிளாரிட்டியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த அக்கா சொன்னாங்க, ரம்யா அக்கா சொன்னாங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீ பார்த்துக்கோமா, பாஸ்ட் is past, முடிஞ்சது முடிஞ்சது தான். நீ வந்து இப்போ சொல்கிற ஓகே, உன்னோட சேனல் ஆரம்பிச்சிருக்க, உன்னை பற்றி நீ ஷேர் பண்ணிக்கிற, அதில் தப்பு எதுவும் கிடையாது, உன்னோட லைஃப் நீ ரொம்ப நல்லா இருக்கிறேன்னு எனக்கு தெரியும், ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஒரே ஒரு அட்வைஸ் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வீடியோ நீ அப்லோட் பண்ணுறதுனால உனக்கும் அண்ணாவுக்கும், அதாவது என்னோட ஹஸ்பண்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் மட்டும் போதும், அண்ணாவுக்கு தெரிஞ்சு நீ எந்த விஷயம் பண்ணாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க தான் உனக்கு முக்கியம், அவங்களோட எதிர்ப்பாக நீ வந்து எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணாங்க. அது ரொம்ப வேல்யூபிளான அட்வைஸு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்மளோட லைஃப்பில் வந்து யார் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இப்போ ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபாக இருக்கணும், இல்லை ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட், இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணுமே தவிர்த்து மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னு மற்றவங்களுக்காக நம்ம வாழவே முடியாது, வாழவும் கூடாது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அடுத்து அந்த அட்வைஸ் நான் ஏற்றுக்கிறேன்னா, அடுத்து ரெண்டாவது என் ஃப்ரெண்டு ஒரு விஷயம் சொன்னாங்க, உமா நீங்கள் வந்து லவ் ஸ்டோரி பேசுகிறது வந்து எனக்கு பிரச்சனையே கிடையாது, உங்கள் கல்யாண ஸ்டோரி வந்து உங்களோட சேனலில் உங்களோட இஷ்டம் நீங்கள் போடுறீங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு ஃப்ரெண்டாக நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வீடியோ போடுறீங்க, அதனால் உங்களோட உடம்புக்கு வந்து சரியில்லைன்னு வேற சொல்லியிருந்தீங்க, அதே நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணி உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. அண்ணன் வந்து வெளியில் ஒர்க் போயிருக்காரு, பிள்ளைங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் இந்த வீடியோ போட்டதுக்கப்புறமா கூட நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அடுத்து வந்து நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, அது முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீங்கள் எப்போ நல்லா இருக்கிறீங்க, அண்ணன் உங்களை எப்படி வச்சுருக்காருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்களும் நிறைய விஷயம் பேசினாங்க. எனக்கு இந்த ரெண்டு காலையும் பார்த்த அப்புறம் எனக்கு அவ்வளோ பாசிட்டிவ் வைப் ஆயிருச்சு. ச்சே, எனக்கு திடீர்னு கால் பண்ணுறாங்க, இவ்வளோ நல்ல விஷயங்கள் பேசுகிறாங்க, நான் இருக்கேன்னு சொல்கிறாங்க, இதுக்கு மேலே வேறு என்ன வேணும், நம்ம வீடியோ நமக்கு கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ அப்லோட் பண்ணேன். என்னோட லவ் ஸ்டோரியை சொல்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. பார்க்குற உங்களுக்கும் தெரியணும்ல, நம்ம சேனலில் இனிமேல் நீங்கள் பட்டாளத்தான் மனைவி ஃபேமிலி நீங்களும் பயணிக்க போகிறீங்க, நம்மளோட லைஃப் ஸ்டைலில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க, நான் என்ன விஷயங்கள்லாம் கடந்து வந்தேன், எனக்கு எந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல வந்து நம்ம இல்லாத சொன்னாத தான் நம்ம கவலைப்படணும், இருக்கிறத சொல்கிறதுல எதுக்குங்க அசிங்கப்படணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? இது என்னோட கல்யாண ஸ்டோரி. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா எங்கள் லைஃப்பில் வந்து நாங்கள் எப்படி எங்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் எங்கள் லைஃப், அதாவது ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலியாக ஸ்டார்ட் பண்ணோமா, இல்லை தனியாக லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணோமா, இல்லை வந்து அடுத்து எங்கள் கல்யாண ஸ்டோரி முடிஞ்சிச்சா? வளகாப்பு ஸ்டோரி எப்படி, வளகாப்பு ஸ்டோரி அதுக்கும் நிறைய கதை இருக்குது. அடுத்து எங்கள் குழந்தை பிறந்த டெலிவரி ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் மொட்டை போடுறது, நாங்கள் வீடு எப்படி கட்டணும், வீடு கட்டின அப்புறம் என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் எப்படி நாங்கள் தனி கொடுத்தனம் போனோம், எந்த மாதிரியெல்லாம் நாங்கள் 5 வருஷம் இல்லை நாங்கள் லைஃப் தனியாக வர வரைக்கும் ஒரு லைஃப் இருந்துச்சு, அது எப்படிலாம் போச்சு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த அட்டகாசமான வீடியோஸ் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலில் வந்து வரப்போகுது. பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க. எங்களோட கல்யாண ஸ்டோரி வந்து பார்ட் 4ஓட கல்யாண ஸ்டோரி வந்து நிறைவடையுது. பார்ட் 5 வந்து என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்திற்கு பிறகு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம லைஃப் ஸ்டைல், பட்டாளத்தான் மனைவியோட லைஃப் ஸ்டைல். இனிமேல் நம்மளோட லைஃப் ஸ்டைல் கண்டினியூவாக வரும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.